சண்டாள பயலே அப்படின்னு சொல்லி வடிவேலு வந்து இந்த படத்தை சொல்லலாம். வழக்கு போடுறேன்னா சண்டாளர் அப்படிங்கிற ஒரு சமூகம் அப்படின்றாங்க. அந்த வார்த்தைகள் கூட பயன்படுத்தக்கூடாது. நான் பேச்சுக்காக சொன்னேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசல. குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்ற சொல் ஒரு சாதிய சொல், அது இழிவான சொல் என்பது சத்தியமா எனக்கு தெரியாது. அதை நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன்.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து இழிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு.
ஆமா.
நான் பேச்சு வழக்குக்கு தான் நான் அப்படி சொன்னேன், நான் வேணும்னு சொல்ல அப்படின்னு யாரையும் சாதி சொல்லி திட்ட முடியாது.
ம். திட்ட முடியாது.
இப்ப வந்து பரதேசி கூட பரதேசிங்கிறது ஒரு சமூகம்ன்றாங்க.
ஆமா. ஆமா.
அப்புறம் வந்து சண்டாள பயலே அப்படின்னு சொல்லி வடிவேலு வந்து இந்த படத்தை சொல்லலாம்.
ம்.
வழக்கு போடுறேன்னா சண்டாளர் அப்படிங்கிற ஒரு சமூகம் அப்படின்றாங்க.
ஆமா.
அந்த வார்த்தைகள் கூட பயன்படுத்தக்கூடாது. நான் பேச்சுக்காக சொன்னேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசல. குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்ற சொல் ஒரு சாதிய சொல், அது இழிவான சொல் என்பது சத்தியமா எனக்கு தெரியாது. அதை நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன்.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து இழிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு.
ஆமா.
நான் பேச்சு வழக்குக்கு தான் நான் அப்படி சொன்னேன், நான் வேணும்னு சொல்ல அப்படின்னு யாரையும் சாதி சொல்லி திட்ட முடியாது.
ம். திட்ட முடியாது.
இப்ப வந்து பரதேசி கூட பரதேசிங்கிறது ஒரு சமூகம்ன்றாங்க.
ஆமா. ஆமா.
அப்புறம் வந்து சண்டாள பயலே அப்படின்னு சொல்லி வடிவேலு வந்து இந்த படத்தை சொல்லலாம்.
ம்.
வழக்கு போடுறேன்னா சண்டாளர் அப்படிங்கிற ஒரு சமூகம் அப்படின்றாங்க.
ஆமா.
அந்த வார்த்தைகள் கூட பயன்படுத்தக்கூடாது. நான் பேச்சுக்காக சொன்னேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
நான் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தி பேசல. குறிப்பாக அந்த சொல்லப்படுகிற சண்டாளர் என்ற சொல் ஒரு சாதிய சொல், அது இழிவான சொல் என்பது சத்தியமா எனக்கு தெரியாது.